Pollachi anaimalai maasaniamman கோவில் கும்பாபிஷேகம். குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள்.
ஏற்பட்டிருக்கக்கூடிய இடர்கள் அனைத்தையும் களைந்து இன்பங்களை அருளக்கூடிய தேவியாக நம் எல்லோருக்கும் இன்ப நலன்களை வழங்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த சக்தியாக விளங்குகின்ற அன்னை பராசக்தி, ஆதிபராசக்தி, இச்சாசக்தியினுடைய ரூபமாகவும் கிரியாசக்தியினுடைய ரூபமாகவும்.
கோவை பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கும்பாபிஷேக விழாவில் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கோவை வட்டாரத்தில் மிகவும் பிரபலமான கோவில்களில் முக்கியமான கோவில் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில். இங்கு தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக அரசின் அறநிலையத்துறை சார்பில் மாசாணி அம்மன் கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி கோவில் கோபுரங்கள் அலங்கரிக்கப்பட்டு இருந்தன. யாகசாலையில் வேத மந்திரங்கள் ஒலிக்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மாசாணி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு அமைச்சர் செந்தில்பாலாஜி, முதல்வர் ஸ்டாலினின் மருமகன் சபரீசன், கோவில் அறங்காவலர் முரளி கிருஷ்ணா, மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி, MP Eswarasamy, sir ஆட்சியர் கேத்தரின் சரண்யா, DG Saravana Sundar, மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைசெல்வி சாந்தலிங்க குமார், அறநிலையத்துறை மற்றும் பிற துறை சார்ந்த அதிகாரிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்ய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. பொள்ளாச்சி, ஆனைமலை சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து இன்று சுமார் 2.5 லட்சம் பக்தர்கள் பங்கேற்றதாக காவல்துறை வட்டாரத்தில் தெரிவித்தனர். பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் போக்குவரத்து வசதிகளையும் அவற்றிற்கென அமைக்கப்பட்டுள்ள குழுக்கள் மேற்கொண்டுள்ளன. மாசாணியம்மன் கோவிலில் இன்று காலையில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவையொட்டி மாசாணி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாசாணி அம்மனை தரிசித்து வருகின்றனர். இது போன்ற பொள்ளாச்சி மற்றும் சுற்று வட்டார செய்திகளை தெரிந்து கொள்ள நமது favourite Tamizha YouTube channel subscribe பண்ணுங்க. நன்றி.
முகவன் இளையவன் தந்த பெருமாளே உன்னையனரு அறியும் அன்பை தருவாயே. பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி எத்தினாய் பக்தி செய்தே என்னை நீ இகழ வேண்டாம் முத்தனே.